தொடர்ச்சியா பெண்களுக்கு எதிராக
இல்ல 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 நான் அதெல்லாம் எதுவுமே இங்க பேச வேண்டாம். நான் சாமி கும்பிட வந்திருக்கேன்.
நீங்க கண்டனம் தெரிவிக்காங்க. நீங்க ஏதாவது அதுக்கு
இல்ல இல்லைண்ணா, நான் அதை பத்தி இங்க பேச வேணாம், நம்ம வேற எங்கேயாவது பேசலாம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றதுதான் எல்லாருமே நினைக்கிறது. இதுல வந்து நான் முக்கியமா நினைக்கணுன்றது, ஆஹ் காவல்துறை அவங்களுடைய நடவடிக்கை செய்றாங்க, அது எல்லாமே சரி. பட் இதுல பாதிக்கப்படுற பெண்கள் பக்கம் தான் நம்ம எல்லாரும் நிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு முழு தைரியம் இருக்கணும். இனி இது மாதிரி நடக்காதுன்னு நம்ம நம்புவோம். நான் கடவுள்கிட்டயும் அதான் வேண்டிக்கிறேன். நான் இல்லை, நான் கோயிலுக்கு முன்னாடியே வர வேண்டியது, அந்த டைம்ல தான் நமக்கு இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் இருந்ததுனால வந்திருக்கேன் நான். இன்னும் அடுத்தடுத்து முருகர் கோயிலுக்கு போக போறேன். அடுத்து திருப்பரங்குன்றம், பழனி எல்லாமே இருக்கு. ஸோ அதனால தான் அப்படியே பரபரப்பா போயிட்டே இருக்கும். அறுபடை வீடும் பார்க்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை, ஒரே டைம்ல பார்க்கணுன்றது. அதுக்கு தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். அது இப்போ திருச்செந்தூர் வந்திருக்கேன் நான். ரொம்ப மகிழ்ச்சி. எப்போ இங்கே வந்தாலும் ஒரு மனசுக்கு ஒரு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அது ஆஹ் அமரன் வெற்றிக்கு நன்றி சொல்ல வேண்டியது ஒரு முக்கியமான கடமையா இருந்தது. அது இல்லாமல் இன்னும் நிறைய வேண்டுதல்கள் இருந்தது, எல்லாம் முடிச்சிட்டேன். ரொம்ப திருப்தியா இருந்தது. நன்றி எங்கள் கோயில் நிர்வாகத்துக்கும் நன்றி. ஆஹ் இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுலயே ஒரு நல்லபடியா எல்லாம் காமிச்சு கொடுத்தாங்க. அண்ட் உங்களுக்கும் நன்றி. எல்லாருக்கும் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இந்த வருஷம் சிறப்பா இருக்கட்டும். நன்றி.
தமிழகத்துல தொடர்ச்சியா பெண்களுக்கு எதிராக
இல்ல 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 நான் அதெல்லாம் எதுவுமே இங்க பேச வேண்டாம். நான் சாமி கும்பிட வந்திருக்கேன்.
நீங்க கண்டனம் தெரிவிக்காங்க. நீங்க ஏதாவது அதுக்கு.
இல்ல இல்லைண்ணா, நான் அதை பத்தி இங்க பேச வேணாம், நம்ம வேற எங்கேயாவது பேசலாம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றதுதான் எல்லாருமே நினைக்கிறது. இதுல வந்து நான் முக்கியமா நினைக்கணுன்றது, ஆஹ் காவல்துறை அவங்களுடைய நடவடிக்கை செய்றாங்க, அது எல்லாமே சரி. பட் இதுல பாதிக்கப்படுற பெண்கள் பக்கம் தான் நம்ம எல்லாரும் நிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு முழு தைரியம் இருக்கணும். இனி இது மாதிரி நடக்காதுன்னு நம்ம நம்புவோம். நான் கடவுள்கிட்டயும் அதான் வேண்டிக்கிறேன். நான்.
நான் நார்மலாக காரில் உட்காந்து நான் வந்து நம்மளோட பெட்டை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது வந்து பண்ணால் காரில் தான் உட்காந்துருப்பேன், பொது வெளியில எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டேன். ஸோ காரில் உட்காந்துருக்கும் போது ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட நார்மலாக கேட்க கேட்டாரு, இதே பாசா பாம்பு எங்கிருந்து வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் விளையாட்டா பிளாகே போஸ்ட் பண்ண போ போடுறோம், எவ்வூருக்கே தெரியாதா? ஒருத்தங்களுக்கு நம்மளை பிடிக்கலன்னா வைங்களேன், நம்ம என்ன பண்ணாலுமே தப்பாக தான் தெரியும். ஆனால் ஒருத்தங்களுக்கு நம்மளை பிடிச்சிருச்சுன்னா வைங்களேன், நம்ம என்ன தப்பு பண்ணாலுமே அவங்களுக்கு அது தப்பாவே தெரியாது. ஸோ அது ஒருத்தங்களோட சும்மா வீடியோ எடுத்திருப்பாங்க போல. ஸோ நான் நார்மலாக பேசின விஷயத்த அவங்களுமே அதை நார்மலாக தான் போட்டிருந்தாங்க. இவங்க வந்து பண்ண சீரியஸ் பிஜிஎம் எல்லாம் போட்டு ஒரு பொய்ய உண்மை மாதிரி காட்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் நம்ம எடுத்துட்டு வேற ஸ்டேட்டுக்கு போனால் கூட பிரச்சனை பண்ண மாட்டாங்க. பட் வேற ஸ்டேட்ல வாங்கிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்ம எடுத்துட்டு வந்தால் நம்மளை பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறக்காக தமிழ்நாட்டிலேயே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் நல்ல தீர ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெட் ஷாப்ல, அதாவது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெட் ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விஷயங்களை வந்து பார்த்துட்டுனா பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி அது வந்து பார்த்தீங்கன்னா பால் பைத்தான். அது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் எல்லா கண்ட்ரீஸ்லையுமே லீகலான அது பெட், வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பெட் அனிமல் தான் அது பால் பைத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல விஷத்தன்மை கிடையாது. நாளாவே வந்து பண்ண பெட்டு வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. முன்னாடி வந்து பண்ண வளர்த்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கப்புறம் ஃபுல்லாமே நம்ம பைக்கிங் பைக்ல எங்கேயும் கூட்டு போக முடியாது பெட்டை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுட்டேன். ஸோ அப்புறம் இப்போ வந்து பண்ண ஃபுல்லாக கார்ல தான் ரைட் பண்ணிட்டு இருக்கோம். சரி நம்ம பெட் அனிமலை நம்ம கூடயே எங்கே வேணுந்தாலும் கூட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு வாங்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்டு நான் அப்படியே vlogல பேச ஆரம்பிக்கும் போது அப்படியே வந்து பண்ணா நாய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேச தொடங்குனது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாம்பு வாங்கலாம், அணில் வாங்கலாம், குதிரை வாங்கலாம் அப்படி இப்படின்னு பேசி சரி பாம்பு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஸோ வந்து லீகலாக வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது எஸ் லீகலாக வாங்க முடிஞ்சது. ஸோ எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி டிசம்பர் எட்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஸோ வந்து ஒரு லைவ் பண்ணியிருப்பேன். டிடிஎஃப் இந்த மாதிரி நான் பாம்பு வாங்க போறேங்க, ஸோ லீகல் அட்வைசஸை நீங்க கொடுங்க, நம்ம லீகலா வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இல்லீகலா நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தேன். நான் எங்க தயவு செஞ்சு அட்வைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி நானே வந்து பண்ணா ஒரு லைவ் மேக் பண்ணி போகணும். ஸோ அந்த மாதிரி லைவ் மேக் பண்ணி நிறைய லீகல் அட்வைசஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ஆல் ஓவர் இந்தியா ரைடை தற்காலிகமாக நிப்பாட்டி ஸோ தமிழ்நாட்டுக்கு சின்ன சின்ன வேலைக்காகவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெட் வாங்குறதுக்காகவும் வந்திருந்தேன். ஸோ அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்ஸில் எனக்கு கிடைச்சிது. ஸோ ஈவன் தோ எனக்கு குஜராத்லேயும் கிடைக்கும், மகாராஷ்டிராலையும் கிடைக்கும், கர்நாடகாலையும் கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸில் கிடைச்சாலும்.